அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இன்று நாம் திருநாவுக்கரசு பெருமானை பற்றி சற்று சிந்திக்கலாம். திருவாமூரிலே அவதரித்தவர். முதலிலே அவர் சைவராக இருந்தார். பின்பு பாடலிபுரம் சென்றவுடன் அவருடைய மனது மாறிவிட்டது சமணத்தின் பால். அங்கேயே அந்த சமணப்பள்ளியிலே தங்கி சமண மதத்தின் வேதங்களை கற்றுக்கொள்கிறார். அதிலே அவர் கரை கண்டவராகி விடுகிறார். அதனால் அவருக்கு தர்மசேனர் என்ற சிறப்பு பெயரும் வந்துவிட்டது. இதனால வருத்தமடைந்த அவருடைய தமக்கையார் திலகவதியார் என்ன சொல்றாங்க சிவபெருமான் கிட்ட, சிவபெருமானே என்னுடைய தம்பியை நீங்கள் ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கும் பொழுது சிவபெருமான் என்ன பண்றார், அவரை சூளை நோயால் ஆட்கொள்கிறார். அப்பொழுது அவருக்கு எந்த ஒரு வைத்தியமும் பலனளிக்கவில்லை சமண மதத்திலே. அதனால் அவர் வருத்தமடைந்து தம்முடைய தமக்கையிடம் வரும்பொழுது அவங்க என்ன பண்றாங்க, திருநீறு பூசி மறுபடியும் அவரை சைவராக்கி விடுகிறார்கள். இதனை அறிந்த சமண மன்னன் மகேந்திரவர்ம பல்லவன் என்ன பண்றான், அவரை கொல்ல சூழ்ச்சி செய்கிறார்கள் அந்த அரசனும் மற்றும் சமண மத குருமார்களும். அப்பொழுது திருநாவுக்கரசு பெருமானுக்கு யானையை ஏவியும் மற்றும் உணவிலே நஞ்சை கொடுத்தும் அவரை கொல்ல முயற்சிக்கிறார்கள். கடைசியாக ஒரு விஷயத்தை பிரயோகிக்கிறார்கள். அது என்னன்னா, கல்லிலே அவரை கட்டுகிறார்கள், கயிற்றோடு கட்டி அவரை கடலில் எறிகிறார்கள். அப்பொழுது திருநாவுக்கரசு பெருமான் பாடுகிறார், சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்ற அருமையான தேவார பதிகத்தை பாடியவுடன் கல் மிதக்கிறது. கல் எங்காவது மிதக்குமா? ஆனால் மிதத்தது எதனால்? சிவபெருமானுடைய நமச்சிவாய மந்திரத்தால் அல்லவா?